ஹலோ மிஸ்டர், உங்கள் பேர் என்ன?
என் பேர் ராஜா.
ஓ ஓகே ராஜா. ராஜான்னு கூப்பிடலாம்ல?
கூப்பிட்றதுக்காக தானே பேர் வச்சிருக்காங்க. நீங்கள் என்னை ராஜானே கூப்பிடுங்க, நல்லா தான் இருக்கு.
சரி ராஜா. மேனேஜர் என்ன சொன்னார்?
உங்ககிட்ட தொழில் கற்றுக்க சொன்னார்.
என்கிட்டயா?
ஆமாம், அவர் அப்படி தான் சொன்னார்.
சரி சரி, நான் உங்களுக்கு கற்று தரேன். சீதாக்கா ஏதோ கோவத்தில் சொல்லியிருப்பாங்க. நம்ம கடை உண்மையாலுமே நல்லா இருக்கும். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் லீவ் போடாமல் மட்டும் வாங்க.
ஆ சரிங்க. ஒர்க்கிங் டைம் எவ்வளோ நேரம்?
காலையில் 8:30க்கெல்லாம் வந்துடணும்.
என்னது, 8:30 மணிக்கெலாம் இங்கே வந்துடணுமா?
ஆ ஆமாம் ராஜா.
கடை ஓப்பனிங் 10 மணிக்கு தானே?
கருணாகரன் சார் இருக்கார்ல, அவர் தான் 8:30க்கெலாம் வரணும்னு சொல்லியிருக்காரு.
8:30க்கெலாம் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பீங்க?
இதோ ஃப்ளோரெல்லாம் கூட்டி விடுவோம். ஏதோ ஸ்டாக் வந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து திரும்பி அனலைஸ் பண்ணி வைப்போம்.
டெய்லியுமா இங்கே சரக்கு வருது?
இல்லை ராஜா, டெய்லியெலாம் வராது. வாரத்தில் 2 டேஸ் தான் வரும்.
அப்போ வந்துட்டு போக வேண்டியதானே? எதுக்கு டெய்லியும் 8:30 மணிக்கெலாம் வர சொல்கிறாங்க?
என்னன்னு தெரியல.
சீதா அக்கா சொன்னாங்க, ஒரு 2 நிமிஷம் லேட்டானாலும் 1000 ரூபா பிடிக்கிறாங்களாமே, அப்படியா?
அது அது நம்ம டைமுக்கு வரணும்ல, அதுக்காக அந்த மாதிரி பண்ணுறாங்க.
இதெல்லாம் ரொம்ப டூ மச்சுங்க. 8:30க்கெலாம் வர சொல்கிறாங்க. ஒரு 2 நிமிஷம் கூட போயிட்டா அதுக்கு 1000 ரூபா பிடிக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப டூ மச்சாக தெரியல. இதை நீங்கள் ஓனர்கிட்ட சொல்லலாம்ல?
எங்கே ராஜா, அவரை பார்க்கவே முடியல. அவருக்கு இந்த ஒரு பிரான்ச் மட்டும் இல்லைல்ல, நிறைய ஊர் சைடு நிறையா பிரான்ச் இருக்குது.
சரி, என்னைக்காவது வருவார்ல, அப்பயாவது சொல்லலாம்ல.
என்னைக்காவது வருவார் தான். வரும்போது கரெக்டாக எங்களை பார்க்குற மாதிரிலாம் வரமாட்டார். சார் நேராக வந்து ஆஃபீஸ் ரூமுக்கு போவார். அப்புறம் கருணாகரன் சார் எல்லாரும் நிற்பாங்களா, அவங்கள மீறிக்கிட்டு நாங்கள் எப்படி போய் பேசுறது? அவங்கள்ட்டே கேட்டுட்டு அப்படியே கிளம்பிடுவார்.
அப்புறம் இங்கே இருக்கிற லேபர்ஸ் கிட்டலாம் எப்படி அவர் பேசுவார்?
அதான் சொல்கிறேனே, யார்கிட்டையும் அவர் பேச மாட்டார். கருணாகரன் சார்கிட்ட மட்டும்தான் பேசிட்டு அவர் பாட்டி கிளம்பிடுவார்.
ஓ அப்படியா? நைட்டு எத்தனை மணி ஆகுது போகிறதுக்கு?
நைட்டு 9 மணி ஆகிடும். அதுவும் எங்கள் வீட்டெலாம் ரொம்ப தூரம். அதுக்கப்புறமா போகிறதுக்கு ஒரு 9:30 ஆகிடும்.
லேடிஸாக இருக்கிறவங்க ஒரு 7 மணிக்கெலாம் விடலாம்ல?
சாரு ஃபஸ்ட்டு சேர்க்கும் போது அப்படி தான் சொன்னார். ஆனால் இந்த கருணாகரன் சார் வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரிலாம் நடக்குது. அதுவும் இல்லாமல் அவர் சாருக்கு ரொம்ப சொந்தக்காரன்னு வேற சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் எங்களால் எதுக்கு அவங்களுக்குள்ளார சண்டை அப்படின்ட்டு தான் நாங்கள் விட்டுட்டோம்.
என்னது, இந்த ஆளு எங்களுக்கு சொந்தமா? லேபர்ஸ் கிட்ட என்னென்ன போய் சொல்லி வச்சிருக்கான் பாரு எரும மாடு.
சரிங்க ராஜா, ரொம்ப நேரமாக நம்ம பேசிகிட்டே நின்று அதுக்கு வேற திட்டுவாங்க.
இது என்னங்க, வேலை பாட்டுக்கு வேலை நடக்கட்டும், பேச்சு பாட்டுக்கு பேச்சு நடக்கட்டும். யார் என்ன பேசுனா என்ன, நம்மளுக்கு வேலை நடந்தா சரின்னு இருக்க மாட்டாங்களா?
இங்கே அப்படிலாம் கிடையாது. ஒருத்தர் ஒருத்தர் யாரும் பேசிக்க கூடாது.
ரொம்ப ஸ்ட்ரிக்டால ஃபாலோ பண்றாங்க.
இங்கே அப்படிதான் ராஜா. இதெல்லாம் நினச்சிக்கிட்டே நீங்கள் ஓவராக திங்க் பண்ண வேண்டாம். இதுவும் நல்ல கடை தான். கருணாகரன் சார் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதும் ஒரு சில நல்லது இருக்க தானே செய்யுது. நம்மளும் தேவையில்லாமல் ஓப்பி அடிக்க வேண்டாம். நம்ம பாட்டுக்கு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துட்டா அவரும் அவர் பாட்டுக்கு இருக்க போகிறாரு. ஏன் சிரிக்கிறீங்க?
இல்லை, இவ்வளோ மோசமாக நடத்துறாரு, இருந்தாலும் அவரை விட்டு கொடுக்காம அவர் பண்ணுறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டீங்களே, அதை நினச்சி தான் சிரிப்பு வருது. You are கிரேட்டுங்க.
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆத்தி, முருகன் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
தம்பி, நீங்க இங்கேயா இருக்கீங்க? உங்களை எங்கெல்லாம் தேடுறது?
சார், யார் நீங்கள்?
என்ன தம்பி, என்னைய தெரியலையா?
சார், உங்களுக்கு என்ன வேணும்? ட்ரெஸ் எதுவும் பார்க்குறீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா.
ஐயோ.
தம்பி, இதை நீங்க வீட்லயே மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்க. அம்மா கொடுத்து விட சொன்னாங்க.
எந்தம்மா? நீங்கள் யாரை பற்றி பேசிட்டு இருக்கீங்க? நீங்கள் யாருன்னே எனக்கு ஒன்றுமே புரியல.
தம்பி.
ராஜா, யார் இவர்?
அதாங்க எனக்கு ஒன்றும் புரியல. இவர் பாட்டுக்கு தம்பி தம்பின்னு வந்து பேசுகிறாங்க. அண்ணே, என்னைய நீங்கள் முன்ன பின்ன பார்த்துருக்கீங்களா?
ஓ சாரி தம்பி. இல்ல தம்பி, கண்ணாடி போடாம வந்துட்டேனா, அதனாலதான் எங்க வீட்டு பையன் நினைச்சிட்டு உங்கள்கிட்ட பேசிட்டேன்.
அண்ணே, நான் கூட ஒரு நிமிஷத்தில் இவர் யாரோன்னு நினச்சிட்டேன்.
அப்படிலாம் இல்லம்மா, இந்த தம்பி எனக்கு யாருன்னே தெரியாது.
ஓ அப்படிங்களா? அப்புறம் நீங்கள் யாரை தேடி வந்தீங்க?
ம் ம் ஐயோ, இவருக்கு என்ன புரிய போதோ தெரியலையே.
<laughs> நானு வேற கடை மாறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா? கடை பேர் சொல்லுங்கள், நான் எங்கே இருக்குன்னு சொல்கிறேன்.
கடை பேரு
முருகன் டெக்ஸ்டைல்ஸ். ஆ, அதானே?
ஆமா ஆமா, அதேதான்.
முருகன் டெக்ஸ்டைல்ஸு பக்கத்தில் இருக்கு. ஓ, அங்கே வர்றதுக்கு பதிலாக இங்கே வந்துட்டீங்களோ?
ஆமாம்மா, சாரிம்மா, தெரியாம அவர்கிட்ட தப்பா பேசிட்டேன்.
இதில் என்னென்ன இருக்குது? தெரியாமல் தானே பண்ணீங்க. கீழே இறங்கி போங்கண்ணே, அப்படி இல்லைன்னா லிஃப்ட் இருக்குது. நான் வேணா வரட்டுமா?
இல்ல வேண்டாமா, நானே போய்க்கிறேன்.
ஆ சரிங்கண்ணே.
சாரி தம்பி.
ஆ சரிங்கண்ணே, போயிட்டு வாங்க.
சரி வரேம்மா.
ஆ பார்த்து போயிட்டு வாங்கண்ணே, பக்கத்தில் தான் இருக்குது அந்த கடை.
நான் பாத்துக்கிறேம்மா, வரேன்.
ஆ சரிங்கண்ணே. நான் கூட உங்களுக்கு தெரிஞ்ச வரோன்னு நினச்சிட்டேன்.
சே சே, எனக்கு ஜூஸ் கொண்டு வர அளவுக்கு யார் இருக்கா? நானே இங்கே வேலைக்கு தான் வந்திருக்கேன். எனக்கு அவ்வளோ பெரிய அந்தஸ்து இருந்ததுன்னா நான் ஏன் இங்கே வேலைக்கு வர போகிறேன்?
அதானே.
அவர் பாவம் வயசாயிடுச்சுல, தெரியாமல் வந்துட்டாரு.
ம் சரி ராஜா. நீங்கள் மட்டும் எப்படி மாட்டிக்காம வந்துடுறீங்க? காலையில் நான் ஹெச்ஓடிட்ட மாட்டிக்கிட்டே தெரியுமா? போச்சுடா. அப்புறம் என்னாச்சு? இன்டர்னல் மார்க்கில் கையை வைக்க போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நல்ல வேலை நான் ஐடி கார்டு போட்டுட்டு வரல, பேக்கில் இருக்கு மேம் அப்படின்னு சொல்லி நோண்டிகிட்டே இருந்தேன்னா அப்புறம் அடுத்த ஆளை விசாரிக்கவும் நான் பாட்டுக்கு குடு குடுன்னு ஒரு 4-5 பேர் ஏறி வந்துட்டோம். அச்சச்சோ. அப்புறம் ஹெச்ஓடி திட்டலை, திட்டுனாங்க தான். நிறைய பேர் ஓடி வந்ததுனால யார் ஓடி போனாங்கங்கிறது சரியாக தெரியல. அதனால நாங்கள் பாட்டுக்கு தப்பிச்சிட்டோம். இன்னொரு வாட்டி மட்டும் நான் மாட்டினேன் அவ்வளோதான். காலையில் நாங்கள் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம முரளி தான் ஆட்டோ பிடிச்சி விட்டான். அவன் மட்டும் கரெக்டான டைமுக்கு வரல, நாங்கள் ரெண்டு பேரும் உன் கூட தான் நின்றுப்போம். முரளி எங்கள் வீட்டு சைடாகவும் வர சொல்றியா? ஏண்டி எங்கள் சைடும் பஸ்ஸே கிடைக்க மாட்டேங்குது. அப்பப்போ ஆட்டோ வச்சு விடுவான் பாரு.
ஏய் கீதா, நக்கலை பத்தியா அவளுக்கு? கீதா, ஏய் உன்னைய தாண்டி. ஆ சொல்லு பூர்ணி. என்னாச்சு, ஏன் உம்மன்னு இருக்க? அதுவா, ஒன்றும் இல்லை. என்னடி ஆச்சு? அது வந்து உன்கிட்ட பேடு இருக்கா? என்னது பேடா? என்கிட்ட இல்லையடி. இல்லை, நான் பீரியட் ஆயிட்டேன். ஒரு பேடு தான் இருந்துச்சு. வீட்லயே பார்த்து எடுத்து வச்சுட்டு வர மாட்டியா? இல்லடி, பார்த்து எடுத்து வச்சேன். இருக்குன்னு நினச்சிட்டு மறந்தாப்புல திரும்பி கபோர்டுலேயே வச்சுட்டு வந்துட்டேன். அம்மா அப்போவே சொன்னாங்க. இப்போ என்னடி பண்ணுறது? கேண்டீன்ல இல்லை? கேண்டீனில் போய் பார்க்கலான்னு போனால் பசங்கள்லாம் ரொம்ப ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அங்கே கும்பலாக இருக்கும்போது எப்படி நான் போய் பேடு கேட்குறது? அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும்ல, அதனால தான். அதுக்காக சரி இரு, இவகிட்ட கேட்குறேன். ஜென்சி, உன்கிட்ட பேடு இருக்கா? இல்லடி, நான் இப்போ தான் பீரியட் ஆகி முடித்தேன். அதனால பேடு எதுவும் எடுத்துகிட்டு வரல. அச்சச்சோ, இப்போ என்னடி பண்ணுறது? எனக்கு ஒன்றும் புரியலையே. பேசாமல் இரு, கேண்டீனில் போய் இன்னொரு வாட்டி கேட்டு பார்ப்போமா? வேணாண்டி, ரொம்ப கும்பலாக இருக்கு. அப்போல்லாம் இந்த காலத்தில் சகஜம். நீ என்ன இப்படி திங்க் பண்ணுற? இல்லடி, எனக்கு கேட்க கூச்சமாக இருக்குல்ல. இரு, முரளிக்கிட்ட நான் சொல்லட்டுமா? ஐயோ வேண்டாம் வேண்டாம், அவர்கிட்ட சொன்னால் ஒரு மாதிரி நினைக்க மாட்டாரு. வேண்டாண்டி. இப்போ என்னதான் பண்ணணுங்கிற? என்கிட்டயும் இல்லை, நீயாவது ஒழுங்கா எடுத்து வச்சுட்டு வந்திருக்கலாம்ல. கிளாஸ் ரூம்ல கேட்டுட்டேங்கிற, கேண்டீன்ல கேளுடினா கும்பலா இருக்குங்கிற, முரளியையும் கூப்பிடாதங்கிற. இப்போ என்னதான் பண்ணணுங்கிற? ஃபுல்லா இப்படியே நின்றுட்டே இருக்க போறியா? பேசாம நான் வீட்டுக்கு கிளம்பி போயிரட்டுமா? என்னது, வீட்டுக்கு கிளம்பி போறியா? அடியே, கம்ப்யூட்டர் லேப் இருக்குடி. இன்னைக்கு டெஸ்ட் வேற, அதில் ப்ரோக்ராமிங் பண்ணி காட்டணும்னு சொல்லியிருக்காங்கல்ல. எல்லாம் சரிதான். அதான் ஆல்ரெடி 2 பேர் லீவு தானே. இப்போ நானும் போயிட்டேன்னா ஆஃப் டே தானே லீவு. பரவாயில்ல, நான் வீட்டுக்கே கிளம்புறேனே. என்ன நீ? ஆமாண்டி, இப்படியே எவ்வளோ நேரம் நிற்கிறது? பேசாமல் நான் வீட்டுக்கு கிளம்பிடுறேன். இதுக்காக நீ எப்படி வீட்டுக்கு போவ? நான் பார்த்துக்கிறேன்டி. என்னடி நீ? சரி, பார்த்து போயிட்டு வா. ம், நான் இதை யார்ட்டையும் சொல்லாத. ஆ சரிடி.
May come in? நீயாடா? என்னடா கருணா, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. ஆமாண்டா, ராஜ வாழ்க்கை தான். பின்னாடி என்னமோ மறைச்சிட்டு இருக்கே, என்னது இது? வேற ஒன்றும் இல்லடா, பணம் தான். 5000 ரூபா. 5000 ரூபாயா? இந்த பணம் எப்படிடா வந்துச்சு? புதுசா ஒருத்தன் வேலைக்கு சேர்ந்தான், அவன்கிட்ட சொன்னேன் காசு கொடுத்தாதான் தம்பிங்க வேலைன்னு. சூப்பர்டா, இந்த ரூலை எப்படா கொண்டு வந்த? இன்னையில இருந்து தாண்டா மச்சான். என்ன உடனே சேர்த்துக்கிட்டியா? ஆ, இன்னைக்கே ரூபா கொடுத்துட்டான், உடனே சேர்த்துக்கிட்டேன். ஏன் என்னாச்சுடா ஒரு மாதிரி ஆயிட்ட? இன்னைக்கு தான் வந்து வேலை கேட்டானா? ஆமாண்டா, கேட்ட உடனே பணத்தை கொடுத்துட்டான். ஆமா. டேய், எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. இல்ல, நீ சொல்றது எனக்கு புரியல. இன்னைக்கே பணம் கொடுத்துருக்கானா, அவன் கையில இவ்வளோ பணம் ஏது? இவ்வளோ பணம் வச்சிருக்கவன் 10,000 ரூபாய் சம்பளத்துக்காக நம்ம கடையை எதுக்கு தேடி வரணும்? கொஞ்சமாவது யோசிச்சியா? என்னடா சொல்ல வர? எனக்கு என்னமோ இவன் வேலை கேட்டு வந்த மாதிரி தெரியல. ஆனா அப்படிலாம் இவன் ரூடாலாம் பேசலையே. நம்மளுக்கு காரியம் நடக்கணும்னா யாருமே ரூடாலாம் பேசிக்க மாட்டாங்க, நடந்துக்கவும் மாட்டாங்க. என்னடா நீ இவ்வளோ படிச்சிருக்க, இது கூட உனக்கு தெரியலையா? இல்லை, எனக்கு புரியாம தான்டா. இங்க பாரு கருணா, நீ வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச நாள்லயே நிறைய சம்பாரிச்சிட்ட. லீவ் போடுறவங்களுக்குலாம் 1000 ரூபாய் பிடிக்க ஆரம்பிச்ச. சீக்கிரமா வர சொல்லி வேலையை வாங்குறேன். அப்பப்ப இங்க வர சரக்கெல்லாம் நீங்க ஆன்லைன்ல வித்து நீயே காசு எடுத்துக்கிற. எல்லாம் ஓகே தான், எல்லாம் குறிப்பிட்ட அளவு அவங்களுக்கு தெரியாம இருக்கிற வரைக்கும். தேவராஜ் சாருக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சது, தம்பி நீ ஜெயிலு தாண்டி. டேய், நான் மட்டும் எப்படிடா ஜெயில் போக முடியும்? உனக்கு இதுல பங்கு இருக்குதானே? பங்கு இருக்குதான், இல்லைன்னு யார் சொன்னா? யாருக்கும் நான் இங்க எதுக்காக வரேன் எதுக்காக போறேங்கிறது தெரியாதுல்ல. நான் உன்னோட ஃப்ரெண்டு, அவ்வளவுதான். என்னடா திடீர்னு இப்படி ஒரு குண்டு தூக்கி போடுற? இங்க பாருடா மச்சான், ஃபர்ஸ்ட் அந்த பையனை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரி. பணம் கேட்டோடனே கொடுத்துட்டான், நம்மளுக்கு பணம் வந்துருச்சு அப்படின்னு மட்டும் இருந்துடாத. என்ன ஏதுன்னு டீட்டெயிலா விசாரி. விசாரிச்சா கண்டிப்பா நம்மளுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும். உண்மையாலுமே அவன் வேலைக்காக தான் வந்திருக்கானா இல்லை என்கொயரி பண்றதுக்காக வந்திருக்கானா அப்படின்ற உண்மை தெரிஞ்சிரும்ல. ஏன்னா தேவராஜ் சாரு யாரை வேணாலும் இறக்கி விடுவாரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, மற்ற பிரான்ச்சில் சேல்ஸாக அதிகமாக இருக்கு, நம்ம பிரான்ச்சில் மட்டும்தான் சேல்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கு. அப்படி இருக்கும்போது தேவராஜ் சார் என்ன ஏதுன்னு பாப்பார்ல. டேய், எல்லா பிரான்ச்சை விட நம்மளோட பிரான்ச் தான் அதிகமாக சேல்ஸ் ஆகுது. சேல்ஸ் ஆகுது என்னமோ உண்மைதான், ஆனால் நீ கணக்கு காமிக்கிறது பொய்யான கணக்கு தானே? ஆமா, அதனால நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். சரிடா, இந்த பணத்தை உள்ளார வச்சுட்டு அந்த பையலை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேளு. ம், இதோ கேட்குறேன். ஹலோ சீதா.
ஆ, சொல்லுங்கள் சார்.
இப்போ புதுசாக சேர்ந்தாலும் அந்த பையனை என் கேபினுக்கு அனுப்பி வை.
ஆ, okay sir.
மச்சான் விட்டுறாத. ஓகேடா, நான் கேட்குறேன் என்ன ஏதுன்னு. ஏ கமின் சார். ஆ S, come in. மச்சான் நீ இங்கிட்டு வா. ஆ ஓகேடா. எஸ் சார், கூப்பிட்டுருந்தீங்களாமே, யார் நீ? நீங்கள் தானே சார் என்னை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கீங்க? அதெல்லாம் சரிதான். நீ முதல்ல யாரு, உன்னோட பேக்ரவுண்ட் என்ன, எங்கேருந்து வர நீ? சார், அதெல்லாம் கை நீட்டி காசு வாங்கும்போது யோசிச்சிருக்கணும். சரி, அதான் இப்போ கேட்குறேன்ல, எந்த ஊர்லேருந்து வர அதை முதல்ல சொல்லு. சார், நான் அல்லித்துறையிலேருந்து வரேன் சார். அல்லித்துறையிலேருந்தா? ஆமாம் சார். எங்கள் அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க சார், அவங்களுக்காக தான் நான் வேலைக்கே வந்தேன். ஏன் சார், என்னாச்சு? நீங்கள் கேட்ட உடனே நான் பணத்தை கொடுத்துட்டேன்ல சார், இதுக்கு மேலே என்னை என்ன கேட்க போறீங்க? அதுதான் எனக்கு டவுட்டே. நாங்கள் கேட்ட உடனே பணம் கொடுத்துட்டீங்கன்னா அப்போ நீ நிறைய பணம் வச்சிருக்கேன்னு தானே அர்த்தம். இன்னைக்கு தான் வந்திருக்க, இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணியிருக்க, நான் 5000 ரூபாய் பே பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த ரூலே நான் இன்னையிலேருந்து தான் போட்டிருக்கேன். அது எப்படி சொல்லி வச்ச மாதிரி நீ 5000 ரூபாய் எடுத்துட்டு வந்து கொடுத்துற? நீனு யார் என்னங்கிறத தெளிவாக சொல்லு. சார், பொதுவாக எல்லா கடையிலையும் அட்வான்ஸாக கொடுப்பாங்கல்ல சார், அதே மாதிரி தான் சார் நானும் கொடுத்தேன். இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த கடையிலையும் இந்த மாதிரி தான் சார் வாங்கினாங்க. அதனால தான் சரி பழக்க தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்தேன். இங்கே பாரு, என்கிட்ட எந்த பொய்யும் சொல்ல முடியாது. ஏன்னா தேவராஜ் சாருக்கு நான் ரொம்ப நெருங்கின சொந்தம் தெரியுமா? ஓ அப்படிங்களா சார்? எந்த அளவுக்கு சார் நெருக்கம்? நான் அவங்க மாமா பையன்தான். ஓ அப்படியா சார்? அவங்க வீட்டு பிள்ளைங்களோட நான் சின்ன வயசுலேருந்து விளாண்டுருக்கேன். ஏன் இப்போ கூட அவங்க பையன் யூஎஸ்ல தான் இருக்காரு. யூஎஸ்ஆ சார்?
அச்சச்சோ, அதெல்லாம் ரொம்ப பெரிய இடம் சார். நீங்க போயிருக்கீங்களா? ஏன், நான்லாம் போயிருக்கேனே. அவங்க பையன் எனக்கெல்லாம் ஃப்ரெண்டு மாதிரி. ஓ அப்படிங்களா சார்? என்ன அப்படியா ஓப்படியான்ட்டு நம்பாத மாதிரியே கேட்குற? ச்சே ச்சே, உங்களை போய் யாராவது நம்பாம இருப்பாங்களா? ஏன் சார், யூஎஸ்ல படிக்கிறார்ல, உங்க ஃப்ரெண்டோட பேர் என்ன? அதெல்லாம் எதுக்கு உனக்கு? இல்லை சார், யூஎஸ்ல உங்க ஃப்ரெண்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க, அவங்கள நேரில் பார்க்க முடியாது, பேச முடியாது, அட்லீஸ்ட் பேராவது தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் கேட்குறேன். அவன் பேரா? அவன் பேரு சுனில். என்னது சுனிலா? நல்லாவே இல்லை பேரு. வேற நல்ல பேரா சொல்லுங்க சார். ஓய், என்ன நக்கலா? இல்லை சார், யூஎஸ்ல வரைக்கும் போய் படிச்சிருக்காருன்னு சொல்றீங்க, சுனில்னு பேர் இருக்கே, அதனால தான் கேட்டேன். எனக்கு தெரியும் அவன் பேர் என்ன, அவன் கோத்திரம் என்ன எல்லாமே. எனக்கு தெரியாம உனக்கு எப்படிடா தெரிஞ்சது? Sorry sir. இங்க பாரு, என் ஃப்ரெண்டு கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா போதும், வேற எங்கேயும் வேலை பார்க்க முடியாத அளவுக்கு அவன் பண்ணி விட்டுருவான். யாரு சார்? யூஎஸ்ல இருக்க சுனில் சாரா? ம் ஆமா, நான் பேசின பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டான் தெரியுமா? நான் நில்லு நான் நிற்பான், உட்கார் நான் உட்காருவான், அந்த அளவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு. இங்க பாரு, பேர் என்ன? ராஜா சார். ஆ, நல்லா இருக்கு பேரு. Thank you sir. எங்க அம்மா பேர் வச்சது எவ்வளோ நல்லா இருக்கு பார்த்தீங்களா? நீ உன் பாட்டுக்கு பணத்தை கொடுத்துட்டேன்னு இந்த மாதிரி திமிரெல்லாம் பேசிக்கிட்டு இருந்த, என் யூஎஸ் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிச்சு இந்த பையலை எங்கேயும் வேலை பார்க்க விடாம பண்ணி விட்டுருவேன். அச்சோ, எனக்கு பயமா இருக்கு சார். அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க சார். இந்த வேலை தான் சார் எனக்கு மூச்சே. உடம்பு சரியில்லாத அம்மா அப்பாவை நான் தான் சார் பார்த்துக்கணும். எதுனாலும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் சார், நீங்கள் என்னை வேலையை விட்டு மட்டும் தூக்கிறாதீங்க. ம் ஓகே, நீ இப்போ போகலாம். சார், எனக்கு வேலை கன்ஃபார்ம் தானே? அதெல்லாம் கன்ஃபார்ம் தான், அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த கம்பெனியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் சொல்கிறேன் கேட்டுக்கோ. இது வேறயா? சொல்லுங்க சார். யாரு கூடயும் அதிகமாக நின்று பேசக்கூடாது. குறிப்பாக பழைய ஸ்டாஃப்ஸ் கிட்டலாம் யார்கிட்டையுமே பேசக்கூடாது. ஏன் சார்? அவங்க எதையாவது புலம்புவாங்க, அந்த புலம்பலை நீங்கள் கேட்டுக்கிட்டு அப்புறம் ஒழுங்கா வேலை பார்க்க முடியாமல் போயிடுச்சுன்னா? எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வேலை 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 தான். புரிஞ்சுதுங்களா? ஆ புரிஞ்சுது சார். ரெண்டாவது என்னன்னா, பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட ரொம்ப அதிகமாக பேசவே கூடாது. பேசுனேன்னு வைங்க, பேசுனா என்ன சார் தப்பு? ஒரு தப்பும் இல்லை தம்பி. 2 மாசமோ 3 மாசமோ கூட்டிட்டு ஓடிடுறீங்க. அப்புறம் மேனேஜ்மெண்ட்டுக்கு நான் தான் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு. சாரி சார், இனிமே அந்த மாதிரிலாம் நடக்காது சார். என்னமோ சொல்றீங்க, பார்த்து ஒழுங்கா நடந்துக்கங்க. தேவையில்லாத வம்பெல்லாம் இழுத்துட்டு வந்தீங்க வேலையை விட்டு தூக்கிடுவேன் பார்த்துக்கோங்க. சாரி சார், இனிமே வேலையில பொறுப்பா இருப்பேன். ம், you can go now. Oh thank you sir. இப்போ ஓகேவாடா? எல்லாம் ஓகே தான்டா. இருந்தாலும் அவன் பேசுறதெல்லாம் பார்த்தா நக்கலா பேசுற மாதிரியே இருக்கு. எனக்கு எதுவுமே தோணலையடா. அதனால தான்டா மச்சான் நீ இப்படி இருக்க. முதல்ல அவன் மேல ஒரு கண்ணு வெய்யி. அவன் என்ன பண்றான் ஏது பண்றான்னு பார்த்துக்கிட்டே இருந்தாதான் இதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்தா நம்மளால பார்த்துக்க முடியும். சரிடா, கண்டிப்பா எல்லாத்தையும் செக் பண்றேன். சரி, அப்ப நான் கிளம்புறேன். ஏன்டா அதுங்காட்டி கிளம்புறேங்கிற? வெளியில கொஞ்சம் ஒர்க் இருக்குடா, அதனால தான் வெளியில போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரிடா.
அப்புறம் மச்சான் சொல்லுடா, வர வர உன்னைய ஆளே பார்க்க முடியறதில்ல. இப்ப நீ சீனியர் ஆயிட்ட, ரேகிங்லாம் பண்ணுவேன்னு பார்த்தா பொட்டி பாம்பா அடங்கிட்ட. ஏண்டா லாஸ்ட் இயர் கூட நல்லா ரேகிங் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டை பார்க்க கூட முடியல. நீ யாரையாவது பார்த்த? நான் பார்த்தேன் மச்சான். அடப்பாவி, எனக்கு தெரியாம யாரடா பார்த்த? ஒரு பொண்ணு இருக்காடா, அவங்க கிளாஸ்லயே அவ தான் தாவணி கட்டிட்டு வருவா. ஏய் ஆமாண்டா, அந்த பொண்ணை நீ பாத்தியாடா? பார்த்தேன்டா மச்சான். பார்த்த இடத்துல மயங்கி சொக்கி போய் விழுந்துட்டேன். எங்க கிளாஸ் பிள்ளைங்களாம் என்னடா, உங்க கிளாஸ் பிள்ளைங்க தான் ரொம்ப அழகா இருக்குங்கன்னு நினைச்சேன். ஆனா இவ எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டுருவாடா மச்சான். ஆமாண்டா, அதுவும் அவ முடி இருக்கு பாரு, நல்லா சடை பின்னி பின்னாடி போடுவா பாரு. அவ நடக்கும் போது என்ன ஒரு சுகமா இருக்கும் தெரியுமா? டேய், இன்னமேட்டு என் ஆளை பத்தி ஏதாவது பேசுன என்னடா மச்சான் உன் ஆளுன்ட்ட பொசுக்குன்னு. பின்ன அழகா இருக்கிற புள்ளுங்க எல்லாம் என்னோட ஆளுங்க. நீ ஏன் இப்படி பாத்துக்கிட்டு இருந்தா அப்புறம் நாங்களாம் எங்கடா பாக்குறது? மச்சான் நீ யாரை வேணாலும் சொல்லிக்கோ, ஆனா அந்த ஃபர்ஸ்ட் இயர் பொண்ணை மட்டும் நீ சொல்லவே கூடாது. அந்த ஃபிகர் எனக்கு தான். டேய் மச்சான் என்னடா நீ, நானே என் ஆளை நினைச்சு டூயட் பாடலாம்னு நினைக்கும் போது சும்மா மச்சான் மச்சான் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க. டேய் நீ கனவுல டூயட் ஆட வேணாம்டா. பின்ன நிஜத்துல டூயட் ஆடலாம். அங்க கொஞ்சம் பாரு, அந்த பொண்ணு வந்து நிக்குதுடா. எங்கடா மச்சான்? ஏய் என்னோட ஆளு எவ்வளவு அழகா இருக்கா பாத்தியா? ஆமா, என்ன விஷயமா இருக்கும் இங்க வந்து நிக்கிறா? அவ வீட்டுக்கு கிளம்ப போறான்னு நினைக்கிறேன். அச்சச்சோ, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. நம்ம பொறுப்பா இருக்கணும். நம்ம தான் சீனியர், நம்ம காலேஜ் பிள்ளைங்களை நம்ம தான் பொறுப்பா பாத்துக்கணும். என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம் வா அப்படிங்கிற. வாடா. ஹலோ, என் ஆள்கிட்ட நீ ஏன்டா பேசிட்டு இருக்க? நான் தான் பேசுவேன், நீ பேசாம அமைதியா இரு. ம் சரிடா. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, என்னாச்சு? ஏன் ஆஃப்டர்நூனே வீட்டுக்கு கிளம்புறீங்க? எதுவும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
இல்லை மேடம், உங்க பேர் தெரிஞ்சுக்கலாமா?
நான் எதுக்கு என் பேரை உங்களுக்கு சொல்லணும்?
கூப்பிட்றதுக்காக தான். பேர் தெரியாம மேடம் மேடம் கூப்பிட கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல.
என் பேரை தெரிஞ்சு நீங்கள் என்னை கூப்பிடவே வேண்டாம். உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கள்.
இல்லை மேடம், என்ன பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா நாங்களே உங்களை பைக்கில் கொண்டு போய் விட்றோம்.
எனக்கு எங்கள் வீட்டுக்கு போக தெரியும், நான் பஸ்ஸிலே போய்க்கிறேன்.
என்ன மேடம், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் தானே பண்ணணுங்கிறோம். நாங்கள் இளைஞர் சமுதாயம், ஹெல்ப் பண்ணுறோம்னு நினைக்கிறோம். நீங்கள் விட மாட்டீங்களே. அப்புறம் பாருங்க, இன்ஸ்டாகிராமில் ட்விட்டர்லலாம் பொண்ணுங்க நாங்கள் ரோட்டில் நின்னா கூட பசங்க ஹெல்ப்பே பண்ண மாட்டீங்க அப்படின்னு ட்வீட் பண்ணி விட்டுறீங்க. வழியக்க வந்து ஹெல்ப் கேட்டாலும் வரவே மாட்டீங்களே. அப்புறம் எங்களை குறை சொல்லி என்ன ஆக போகுது?
நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலை. எனக்கு உங்கள் உதவியும் வேணாம், எதுவும் வேணாம். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன்.
மச்சான் ரொம்ப ஓவராக தாண்டா பேசுறாவ. டேய், என் ஆள் இல்ல, அவ அப்படி திமிராதான் இருப்பா. ம் நீனு ரொம்ப பேசிட்ட, இப்ப நான் பேசுறத மட்டும் கவனி. பாப்போம் பாப்போம். கீதா?
கீதாவா?
ஆமா, உங்க பேர் கீதா தானே? அடப்பாவி, பேரெல்லாம் வேற தெரிஞ்சு வச்சிருக்கான்.
என் பேர் கீதான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அப்போ உங்க பேர் கீதா தானா? டேய், என்னடா நடந்துக்கிட்டு இருக்கீங்க? நீ சும்மா இருடா.
ஐயோ, இந்த பஸ்ஸு வேற வந்து தொலைய மாட்டேங்குது. இந்த ரெண்டு அராத்துங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்கிறேன்.
இங்க பாருங்க கீதா, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, நாங்களே உன்னை கொண்டு போய் விட்டுறோம்.
எனக்கு உங்கள் ஹெல்ப் வேணான்னு சொல்லிட்டேன். தேவையில்லாமல் ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்க அப்புறம் போலீஸை கூப்பிட்டுருவேன்.
அது எப்படி? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா அதுக்கும் நாங்க தான் காரணங்கிறீங்க. உங்களுக்கு பிரச்சனை வராம கொண்டு போய் வீட்டில் இறக்கி விடுறேன்னு சொன்னா அதுக்கும் நாங்க தான் காரணங்கிறீங்க. என்ன கீதா நீங்க?
கீதா இங்க என்ன பண்றா? இவனுங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க இங்க? ஏதோ சம்திங் நடக்குது, என்ன ஏதுன்னு போய் பார்ப்போம். டேய்
மச்சான் முரளி,
இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இது ஒன்றும் இல்லடா, நம்ம காலேஜ் பொண்ணு தானே. என்ன விஷயம், ஏமா இங்க நிக்கிற? வாமா காலேஜுக்கு, இல்லைன்னா எங்கன்னா சொல்லு, கொண்டு போய் உங்க வீட்டில் இறக்கி விடுறோம் தான் சொன்னோம்.
ஓஹோ, அவ்வளோ நல்ல பசங்க நீங்க.
அஃப்கோர்ஸ்டா.
டேய், உங்களை பத்தி எனக்கு தெரியாது.
என்னடா மச்சான் நீ இப்படி பேசுற? இது எப்படிடா ஃபர்ஸ்ட் இயர் பிள்ளைங்கெல்லாம் உன்கிட்ட நல்லா பேசுறாங்க, எங்ககிட்ட மட்டும் நல்லா பேசவே மாட்டேங்கிறாங்க.
அதை போய் அவங்கள்ட்ட இப்போ கேளு. இப்போ இடத்த காலி பண்றியா?
ம் சரிடா, வாடா மச்சான் போயிடலாம். இவன் யாருடா என்னைய போக சொல்றதுக்கு? உன் கிளாஸ் ஃப்ரெண்டுனா உன்னோட வச்சுக்க சொல்லு. என்னை இங்கேருந்து போக சொல்றதுக்கு உன் ஃப்ரெண்டுக்கு எந்த உரிமையும் கிடையாது பாத்துக்கோ. டேய், அவன் சரியான பைத்தியம்டா. கோவம் வந்துச்சுன்னு வையி, கண்ணா அப்படின்னு அடிச்சு போட்டுருவான். நானே நிறைய வாட்டி அடி வாங்கியிருக்கேன். உனக்கு நான் ஃப்ரெண்டா இருக்கிறதுனால தான் நான் இப்ப சொல்றேன். அவன் பெரிய இடத்து பையன், எப்படியா இருந்தாலும் வெளியில வந்துருவான். நம்மள அப்படியெல்லாம் வளர்க்க மாட்டாங்க. நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க, உனக்கே தெரியும்ல. இல்லடா சும்மா சொல்றேன். இப்போதைக்கு நம்ம அமைதியா போறது தான் நல்லது. வா கிளாஸ்க்கு போலாம். நீ சொல்றேன்னு நான் கேட்கறேன், ஆனா இந்த கீதா எனக்கு தான். இங்க தானே இருக்க போறா, அப்புறமா பாத்துக்கலாம் வா. ம் சரி.
அச்சச்சோ, யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சனோ அவன் முன்னாடியே வந்து நிற்கிறான். இப்போ எப்படி இவன்கிட்ட பேசி தப்பிக்கிறது? என்ன?
இல்லை, அங்கிட்ட இங்கிட்டலாம் சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கியே, ஏன் இந்த இடத்த சுற்றி பார்த்ததே இல்லையா நீ?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
சரி, எங்கே கிளம்பிட்ட?
எங்கள் வீட்டில் பாட்டி செத்து போயிட்டாங்க. ஏன் சிரிக்கிறீங்க?
இல்லை, பாட்டியை எத்தனை வாட்டி தான் கொண்டுக்கிட்டே இருப்பேன்னு சிரித்தேன்.
இல்லை, உண்மையாலுமே பாட்டி தான் செத்து போயிட்டாங்க. எங்கள் பாட்டி இல்லை, எங்கள் தெருவில் ஒரு சந்து போகுதா, அதுக்கு பக்கத்து சந்தில் உள்ள பாட்டி.
பின்ன அதுக்காக காலேஜை கட்டடிக்கிறியா?
ஆமாம், என்கிட்ட போகிறப்ப வரப்பெல்லாம் செல்லம் கண்ணு அப்படின்னு பேசுவாங்க. இனிமேல் யார் என்னை அப்படி பேசுவா? அவங்கள போய் ஒரு வாட்டி பார்க்கணும்ல, அதனால தான் வேக வேகமாக கிளம்பிட்டு இருக்கேன் வீட்டுக்கு.
அப்படியா?
ஆமாம்.
சரி வா, நான் கொண்டு போய் விடுறேன்.
ஆத்தி, நான்லாம் பைக்லலாம் ஏற மாட்டேன்.
சரி, ஆட்டோவில் தானே ஏறுவ?
ஆ ஆமாம்.
சரி வா, ஆட்டோ பிடிச்சி தரேன்.
இல்லை வேண்டாம்.
ஏன்?
காலையில் தான் ஆட்டோ பிடிச்சி கொடுத்து காசெல்லாம் கொடுத்தீங்க. அந்த கடனே நான் எப்போ அடைக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கேன். இப்பயும் பிடிச்சி கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கடன் பிரச்சனையாக இருக்குமே.
அம்மா தாயே, நீ ஒன்றும் எனக்கு காசு கொடுக்க வேண்டாம், கடனாளியாவும் இருக்க வேண்டாம்.
அது எப்படி உங்கள் காசுல நான் வர்றது? அதெல்லாம் தப்பு, நான்லாம் வரமாட்டேன்.
சரி, இப்போ என்னதான் பண்ணணுங்கிற?
நான் பஸ்ஸில் தான் போகணும்னு இருக்கேன். பஸ்ஸு வருமா என்ன ஏதுன்னு தெரியல, அதான் நின்றுட்டே இருக்கேன்.
பஸ்ஸு தானே, இந்த கொஞ்ச நேரத்தில் வந்துடும். இதோ அங்கே பஸ் வந்துருச்சு பாரு.
எங்க?
அந்த சைடு பாரு. ஓ, இதுக்காக தான் நீ வீட்டுக்கு கிளம்புறியா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. உன்னை எப்படியும் விடக்கூடாது, ஏதாவது பண்ணி ஆகணுமே.
அதான் பஸ் வந்துருச்சுல்ல, நான் போய்க்கிறேன்.
இல்லை, நீ பஸ்லலாம் போக வேணாம்.
பின்ன உங்கள் பைக்லலாம் என்னால் ஏற முடியாது.
அம்மா தாயே, கொஞ்ச நேரம் நீ இங்கேயே அமைதியாக இரு. பஸ்ஸு வந்துச்சு நீ ஏறுன.
என்ன மிரட்டுறீங்க?
சொல்கிற பேச்சே கேட்கணும், என்ன சரியா?
ம்.
நான் வர வரைக்கும் இந்த இடத்த விட்டு நீ நகரவே கூடாது. அங்கிட்டு பஸ் வருதான்னு திரும்புறேன், இங்கிட்டு பஸ் வந்தா திரும்பினேன்னு திரும்பினேன்.
இல்லை இல்லை, திரும்ப மாட்டேன்.
ம், அது நான் பக்கத்தில் ஒரு வேலையாக போயிட்டு வருவேன், நீ இங்கேயே நிற்கணும், சரியா?
சரி இருக்கேன். ம், எங்கே போயிருப்பாரு? நம்மளை மட்டும் இங்கே நிற்க வச்சுட்டு கிளம்பி போனால் அதுக்கும் திட்டுவார். வேணாம் வேணாம், நம்ம இங்கேயே இருப்போம்.